காலனா பொட்டு வச்சு தென்தட்டு தோடு போட்டு வெற்றிலை பாக்கு வாயோட எப்பவும் நிறைஞ்ச மனசோட ஆணிவேராய் அவ இருந்தாள். ஆழ விழுதாய் தாங்கி வந்தாள். ரெண்டு பக்க மூக்குத்தியும் ரேயன் கண்டாங்கி சேலையும் கருத்தமணி பாசி தாலியும் ரப்பர் வளையல் கையிலும் உச்சியில் கொண்டையும் நெஞ்சிலே எண்ணெயும் அஞ்சு பிள்ளை வளர்த்த பின்னும் நரை விழுந்து தளர்ந்த பின்னும் தாய்மனம் போகலையே, அவள் அனுதினமும் தூங்கலையே. என்னை வாழ்க்கையெல்லாம் சுமந்தாள். அவள் அடித்ததில்லை, என்னை நினைத்தே துடித்தாள். கண்ணுக்குள் பூட்டி சிந்தைக்குள் பூட்டி வளர்த்தாளே பாட்டி. சின்ன தாயவள் எனக்கு செல்ல தாயவள். பள்ளி முடிஞ்சு வீட்டுக்கு வந்தா வெள்ளரி பழம் வச்சிருப்ப, வாய்ப்புண்ணு வந்தா ஆட்டுப்பால் கேட்டு வைப்ப, சீமாட்டியாய் வளர்த்து வந்த சீம்பாலுமாக்கி வைப்ப. ஆளானது தெரியா ஒருத்தியாய் நூலாய் ஆன பருத்தியாய் அழுது கொண்டே நடுங்கி தழுவிக்கொண்டே ஒடுங்கி முதன் முதலா ஓண்ட சொன்னேனே, புதிதாய் பிறந்து நின்னேனே. நீ பெரிய மனுஷியா ஆகிட்ட, இப்போ விளைஞ்ச பயிரா மாறிட்டன்னு சொல்லிப்புட்டு அழுதாயே. கந்தலாய் துணி சேலையும் பச்சை ரோசு ரவிக்கையும் மாற்றாமலே போட்டிருப்ப, முந்தில சில்லறதான் வச்சிருப்ப. ஆசை துறந்த ஒன்னால் பாசம் குறையா பெண்ணாய் வாழ்ந்து வந்த. பெட்டி வச்சிருப்ப, உள்ள குட்டி மணி வச்சிருப்ப, பண்ணருவா வச்சிருப்ப, பண்ண வீடா ஆக்கி இருந்த. சம்சார வீடா வச்சிருந்தையே, நீ இல்லாம மண் சுவர் கூடா போயிருச்சே. பெரிய மகனை சீமான்னுவ, சின்ன மகனை ராசான்னுவ, அம்மாவை தாயின்னுவ, சித்திய தேனுன்னுவ, ஐயாவை இங்கருன்னுவ, எங்களை தங்கமேன்னுவ. நீ விட்டு போன வார்த்தை இருக்கு, நீ தொன்று தொட்ட வாழ்க்கை எங்க? வெள்ளாம விளைய வச்ச கை வெந்து போச்சு, நெல்லடிக்க போன ஒக்கரை வெந்தனலா போச்சு. போன ரப்பர் வளையல், அவளோடு போன வெற்றிலை பாக்கு, அவளோடு போன வெங்கல கும்பா, அவள அவளோடு போன மண்ணடுப்பு, அவளோடு போன சிப்பிள் தட்டு, அவள் முள்ளெடுத்த பனங்காடு, அவள் வடித்து தந்த சட்டிச்சோறு, அவள் தொட்டு ஆட்டிய ஆட்டுக்கல்லு, அவள் சிந்தி விட்டு போன முத்துச்சொல்லு. இனிமேல் பார்ப்பேனோ, எங்கே தேடி அலைவேனோ?
அந்த கால கிழவி தண்டட்டி போட்டிருப்பா. காது வளர்த்த நிகழ்வுக்கும் தான் கையில் பொறிச்ச பச்சைக்கும் தனி கதைகளே வச்சிருப்பா. வெத்தலையும் கொட்டப்பாக்கும் லொட்டு லொட்டுன்னு தட்டிக்கிட்டு ஊர்க்கதைகள் பேசி உறவுகளை வம்பிழுப்பா.
அவ சரும சுருக்கங்கள் எத்தனையோ அத்தனை அனுபவமும் மனசுக்குள்ள பூட்டி வைப்பா. விடியும் முன்னே முழிச்சுக்கிட்டு சேவலை எழுப்பி விட்டு எகத்தாளம் பேசிடுவா. சேலையில முடிஞ்சு வச்ச முனியாண்டி திருநீரை சூரியனை பார்த்து தினமும் பூசிக்கிடுவா. தலைவலின்னு சொல்லிப்புட்டா சுக்கிஞ்சி தட்டி போட்டு பருத்திப்பால் காய்ச்சி பதமா குடிக்க சொல்லுவா. பன்னியார வடை சுட்டா கூட பக்கத்து வீடு எதிர்த்த வீடுன்னு எல்லாருக்கும் கொடுத்து புட்டு மிச்சத்தை சாப்பிடுவா. வெளிய கருப்பட்டி தட்டி போட்டு நல்லெண்ணெயில் ஊற விட்டு நாசூக்கா தின்ன சொல்லுவா. வீட்டுக்காரர் பேரை யாராவது கேட்டுப்புட்டா பொசுக்குன்னு கோபப்பட்டு அப்புறமா வெக்கத்தோடு பைய காதுல சொல்லிடுவா. சீமையில இருக்கும் மகன் கடுதாசி கண்ட உடனே கண்ணெல்லாம் தண்ணி வச்சு இரும்பு பொட்டியில பத்திரமா பூட்டி வைப்பா. எம்புள்ள எங்க இருந்தாலும் நல்லா இருக்கணும் சாமின்னு ஒன்னேகால் ரூபாய மஞ்சத்துணியில முடிஞ்சு குலசாமிக்கு எடுத்து வைப்பா. அந்த காது வளர்த்த கிழவியெல்லாம் இப்ப காணவில்லை. அவ வச்சது போல பாசம் வைக்க இப்பவெல்லாம் யாரும் இல்லை. கிராமமெல்லாம் நகரமாச்சு. கிழவியின் நையாண்டி பேச்சும் அவ மூச்சோட நின்னு போச்சு.
ஆடி மாதம் பிறந்தவளே, என் அப்பாவை பெற்றவளே, தொண்ணூற்றாறு வயசுலையும் துணிச்சலோடு இருந்தவளே, வளர்த்த கதையெல்லாம் வக்கணையா நீ பேச மணிக்கணக்கா உன் பக்கத்தில் அசையாமல் கேட்டிருப்பேன். நாளும் கிழமையும் மறக்காம சொல்லிடுவ, நாட்கணக்கானாலும் ஞாபகம் வச்சிடுவ. மீன் குழம்பு வச்சு நான் உனக்கு ஊட்டையில பேத்தியான நான் உனக்கு அம்மாவாய் ஆனதுண்டு. படுத்த படுக்கையாய் நீ இருந்த வேளையில பச்சை குழந்தை போல பக்கத்துல தான் இருந்தோம். பேச்செல்லாம் நின்று போய் மூச்சை மட்டும் பிடிச்சுக்கிட்டு நீ பார்க்கும் பார்வையில சொல்ல வந்த செய்தியெல்லாம் சொல்லாமல் சொல்லிப்புட்ட. பெத்தவளை எப்படி பேணி காக்கணும்னு என் அப்பாவை பார்த்துத்தான் நானும் கத்துக்கிட்டேன். நீ இட்ட மலத்தை மகனே அல்லையில மனசுக்குள்ள நீ என்ன பாடுபட்டிருப்ப. பிறந்த மேனியில உன்னை குளிப்பாட்டையில பிறந்த குழந்தையாத்தான் எங்களுக்கு நீ இருந்த. அப்பத்தாவா இருந்தாலும் உன் ஆத்தாவா நான் இருந்தேன். உனக்கு பணிவிட செஞ்சு புண்ணியத்தை தேடிக்கிட்டேன். கடைசியாய் என்னிடம் என்ன சொல்ல நினைத்தாயோ, உயிர்கொண்டு போனபோது எப்படி நீ துடித்தாயோ. ஈரத்துணியோட உனக்கு வாக்கரிசி போடையில ஈரக்குலையெல்லாம் நடுநடுங்கி போனதம்மா. பாட்டி நீ பாடையில போகையில பாவி மனம் பாடாய் பட்டதம்மா. சந்ததியை காக்க சாமியாய் வாருமம்மா, என்றும் எங்களுக்கு நல்லாசி தாருமம்மா.
Thank you for watching the video, guys. Do not forget to like, share and subscribe.